என் தங்கப்பிள்ளையே, சாதாரணமாக நினைத்து இந்த வராகியை இன்று நீ கடந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்காக உதவி செய்ய வரப்போகின்ற ஒரு ஆணை பற்றி அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இவர் யார் என்றும் இவர் உனக்கு உதவி செய்ய வரப்போவதற்கான காரணம் என்னவென்பதனையும் உன்னிடத்தில் சொல்வதற்காக இந்த தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எத்தனையோ உதவிகளுக்காக ஏங்கி இருக்கின்றாய். இவர் ஒருவர் தலையசைத்து விட்டால் போதுமே, நமக்கு நாம் நினைத்தது எல்லாம் வாழ்க்கையில் நடந்து விடுமே என்றெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைப்பட்டிருக்கின்றாய். எதிர்பார்ப்புகள் அதிகமாக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்புகள் எதுவுமே பூர்த்தியாகாமல் நீ அத்தனை மனவேதனை அடைந்திருக்கின்றாய். எல்லோருக்கும் அவர்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும், எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது எல்லாம் நடந்துவிடும். ஆனால் உனக்கு மட்டும் அப்படி எதுவுமே நடந்ததில்லை. மற்றவர்களை வாய் பார்த்ததுதான் மிச்சம் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். வாழ்க்கை இப்படியே நம்மை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றதே, என்றாவது ஒரு நாள் நமக்கு இந்த வாழ்க்கை நல்ல விஷயங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்குமா என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் அம்மா உனக்காக ஒருவர் வந்து தரப்போகின்ற உதவியை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாரும் இங்கு யாரும் தனக்கு இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இந்த மனிதர்களே உனக்கு உதவிகளை செய்யவில்லை என்றாலும், இங்கு இந்த மனிதர்களே இல்லை என்றாலும், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக இருப்பவர்கள் யார் தெரியுமா? நீ வணங்குகின்ற தெய்வங்கள், உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகி என்று எல்லோருமே உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்க காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நீ சொல்லி புலம்பிவிட முடியாது. எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரு நாள் இந்த வாழ்க்கையினுடைய உச்சபட்ச சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையும் எந்த அளவிற்கு கஷ்டப்பட முடியுமோ, எந்த அளவிற்கு வேதனைகளை சந்திக்க முடியுமோ அந்த அளவிற்கு அதையெல்லாம் நீ சந்திப்பாய். கடைசியாக என் பிள்ளை, நீ முடிவில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கைக்கானதை நீ பெற்றுக்கொள்வாய். எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் காணவில்லை என்று ஏக்கம் கொண்டாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று வருத்தம் கொண்டாயோ, எதுவெல்லாம் உன்னை காயப்படுத்தியதோ எல்லாமும் நீ நினைத்தது போல சரியாகி நீ நினைத்த சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, மற்றவர்களின் நிலையிலிருந்து நாம் பார்க்கும் பொழுதுதான் அவர்கள் வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல நடிக்கின்றார்கள். உள்ளுக்குள் அவர்களுக்கும் வேதனை இருக்கிறது என்பது உனக்கு தெரிய வரும். ஏனென்றால் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் என்று இங்கு யாரும் இல்லை. எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. வெளியில் சிரிப்பவர்களுக்கு மனதிற்குள் ஏகப்பட்ட ரணகலம், சொல்ல முடியாத துயரம். ஆனாலும் அடுத்தவர்களுக்கு இவர்களால் ஆறுதல் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு இவர்களின் மனது பக்குவம் அடைந்திருக்கும். தன் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தாலும் மற்றவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை இவர்கள் பார்க்க விரும்ப மாட்டார்கள். எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனதை கொண்ட இவர்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே வேதனையில் இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இவர்களுக்கான ஏதோ ஒரு விஷயம் மிக பெரிய போராட்டத்தின் முடிவில் இவர்கள் கைகளில் வெற்றியாக கிடைக்கப் போகின்றது. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரம்தான் இவர்களுக்கு இந்த கண்ணீர் வருவதற்கான காரணம். அதிலும் அவர்கள் செய்கின்ற புண்ணியம் அடுத்தவர்களின் மனதினை ஆறுதல் படுத்துவது. அப்படி அவர்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கான புண்ணிய பலன்கள் எல்லாம் அதிகரித்து இந்த வாழ்க்கை அவர்களுக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக முழுமையாக கொடுக்கும். அவர்களின் கண்ணீருக்கு, அவர்கள் சேர்த்து வைத்த புண்ணியத்திற்கு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வாழ்நாள் முழுவதும் நினைத்து பார்க்க முடியாத ஓர் இடத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தெல்லாமோ நீ இந்த வாழ்க்கையை காத்து வந்திருக்கின்றாய். எத்தனை கஷ்டங்களிலிருந்தெல்லாமோ உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டாய். இதற்கு மேலும் என் பிள்ளை நீ பெரிதாக சமாளிப்பதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டது உண்மை என்றால் இந்த கண்ணீருக்கும் கவலைக்கும் கொடுக்கின்ற நேரத்தை தூர தள்ளிவிட்டு உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கிய உன்னுடைய பயணத்திற்கான நேரத்தை நீ அதிகமாக ஒதுக்கு. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எதனால் நடக்கின்றது என்பதனை உணர்ந்து நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொண்டு என் பிள்ளை நீ அதற்கு ஏற்றது போல சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். என்றும் அம்மாவின் அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது என் குழந்தை உனக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுதுமே வேண்டாம். நான் இருந்து உன் வாழ்க்கையை சரி செய்து கொடுப்பேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்று கொடுப்பேன். மற்றவர்கள் நம்மை பார்த்து ஏதேனும் சொல்லிவிடுவார்களோ என்கின்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. என் பிள்ளையே, இதை எல்லாவற்றையும் களைந்து நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை மாற நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற இந்த ஆணினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும். இவரை நீ நினைக்காமல் இருந்ததில்லை. இவரின் அன்பு உனக்கு அவ்வளவு முக்கியமானது. காலத்தின் கட்டாயம் இப்பொழுது அவர் உன்னோடு இல்லை. ஆனாலும் நாளைய தினம் மகாலய பட்சத்தினுடைய மகாலய அமாவாசை நாளில் உன்னை சந்திக்க அவர் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார். என் பிள்ளையே, மனதிற்குள் எத்தனை நாளோ தோன்றியிருக்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் சரி, வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்கள் உன்னை போட்டு ஆட்டி படைக்கும் பொழுதும் சரி, இவர்கள் இருந்திருந்தால் நமக்கு இந்த நிலை வந்திருக்காதே என்று சொல்லி என் பிள்ளை நீ புலம்பி இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் பெற முயற்சி செய்யும் பொழுது இவர்களின் பிரிவு உன்னை வேதனைப்படுத்தி இருக்கின்றது. நாமும் இவர்களோடே சென்றிருக்கலாமோ, நாம் இருந்து ஏன் இத்தனை கஷ்டப்பட வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றாய். அத்தனைக்கும் விடிவு காலம் நாளைய விடியலில் இவரின் வருகையால் உனக்கு நிச்சயமாக தீர்த்து கொடுக்கப்படும். உனக்கு இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு முழுமையாக கொடுக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பாக இருக்கின்றது. அம்மா ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. நீ யார் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றாயோ, யாருடைய பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றாயோ, அவரின் வருகை உன் இல்லத்திற்கு இருக்கிறது என்றால் என் பிள்ளை நீ சந்தோஷமடைவாயல்லவா? அதனால் தான் உன்னிடத்தில் இதனை முன்கூட்டியே சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்துவிட்டேன். அப்படியானால் உன் இல்லத்தில் இருந்து இறந்து போன ஒரு ஆணினுடைய ஆத்மாதான் நாளை உன் இல்லத்திற்கு வரப்போகின்றது. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற கஷ்டங்களையும் கவலைகளையும் அவர்களிடத்தில் சொல்லிவிடு. நீ சொல்லாமலேயே எல்லாவற்றையும் புரிந்து கொள்வார்கள். இருந்தாலும் நாளை உன் இல்லத்திற்குள் அவர்களினுடைய நடமாட்டம் நிச்சயமாக இருக்கும்.
நீ அவர்களை உணர்வாய். மனதில் அவர்களை எண்ணிக்கொண்டு அவர்களின் ஞாபகங்களை முழுமையாக கொண்டு வந்தால் நாளை பகலில் அல்லது நாளை இரவு நேரத்தில் நிச்சயமாக அவர்களினுடைய நடமாட்டத்தை நீ உணர்ந்து கொள்வாய். இதற்கு தானே நாம் இத்தனை நாளும் காத்திருந்தோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உனக்கான சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் அவர்களோடு பகிர்ந்து கொள்வாய். கஷ்டங்களையும் கவலைகளையும் அவர்கள் போக்கிக் கொடுப்பார்கள். என் குழந்தையே, அவர்கள் வருகின்ற நேரம் கண்ணீரோடு இல்லாமல் சந்தோஷமாக இரு. அவர்களும் சந்தோஷமாக வந்துவிட்டு செல்வார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.